பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி எழுப்பிய தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில நடைபோடுது. நம்மோட அந்த மாபெரும் லெகசியை பத்தி நம்மளை கேள்வி கேட்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். 1916ல நீதி கட்சி தொடங்கினப்போ முதல் கூட்டத்திலேயே ஒரு பெண் கலந்துகிட்டாங்க. அவங்க தான் அலமேலு மங்கை தாயாரம்மாள். அதே போல இன்றைக்கு நாம நூற்றாண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தை 1925ஆம் ஆண்டு தந்தை பெரியார் தொடங்கினார். அப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் போன்ற பல பெண்கள் அதில் பங்கெடுத்தாங்க. 1949ல திமுக தொடங்கினப்போ சத்தியவாணி முத்து உள்ளிட்ட பலர் கலந்துகிட்டாங்க. 1967ல அண்ணா தலைமையில அமைந்த அமைச்சரவையிலும் அவங்க இடம் பெற்றாங்க. இந்த வரலாறு அத்தனை நான் சொல்வதற்கு என்ன காரணம் ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் நிறைய இளம்பெண்கள் இங்க வந்திருக்கிறத பார்க்கும்போது நிறைய இளம்பெண்கள் இங்க வந்திருக்கிறத பார்க்கும்போது பெருமையா இருக்கு. திராவிட இயக்கத்துல பெண்கள் பங்களிச்ச வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, திராவிட இயக்கத்தால் பெண்கள் அடைந்த வளர்ச்சியை உங்க வயசுல இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் எடுத்து சொல்லணும். 100 ஆண்டுக்கு முன்னையே நம்முடைய முன்னோர் அவ்வளவு செஞ்சிருக்காங்களே, இப்ப நாம அதையும் தாண்டி பணியாற்றணும்னு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கணும். எந்த நிலைமையில இருந்து நான் முன்னேறி வந்திருக்கோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெண்கள் படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அடுப்படியை தாண்டி போகக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சாங்க, ஆண்களை சார்ந்து மட்டுமே இருக்கணும்னு அடிமைப்படுத்தப்பட்டாங்க. அதையெல்லாம் உடைச்சு எறிந்தது யாரு? நம்ம திராவிட இயக்கம் தான்.
அதை மட்டுமா பண்ணணும்? தேவதாசி முறையை ஒழிச்சோம், சட்டம் போட்டு
டெஸ்லா கார் எப்படி ஒர்க் ஆகுது தெரியுமா? டெஸ்லா காரை சுற்றி 8 கேமராவும் அல்ட்ராசோனிக் சென்சார், ரேடார் சென்சார், நிறைய சென்சார்ஸும் இருக்கும். இந்த 8 கேமராக்களும் அந்த சென்சார்ஸும் எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி டெஸ்லாவோட ஏஐ கம்ப்யூட்டருக்கு அந்த டேட்டாவை கொடுக்கும். இந்த ஏஐ கம்ப்யூட்டர் ஒரு ஹியூமன் எப்படி திங்க் பண்ணி டிசைட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி திங்க் பண்ணி டிசைட் பண்ணி அந்த காரை ஆட்டோமேட்டிக்காக டிரைவ் பண்ணுது. உலகம் இந்த மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி
முன்னேறி வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டை பாருங்க, நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சில மாநிலங்களையும் பாருங்க. போன வாரம் கூட ராஜஸ்தான்ல பெண்கள் மொபைல் போன் பயன்படுத்தக்கூடாதுன்னு சில குழுக்கள் தடை போட்ட செய்தி வந்துச்சு. ஆனா நம்ம ஊர்ல ஆப்பிள் போன்களே தயாரிக்கிற தொழிற்சாலைகளை அதை அசம்பிள் பண்றது பெண்கள் தான். திராவிட இயக்கமும் நம்மோட தலைவர்களும் பண்ண புரட்சியோட விளைவுதான் பெண் விடுதலை, மகளிர் முன்னேற்றம். இன்னைக்கு எல்லா கட்சிகளையும் பெண்களுடைய பங்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு இருக்கு. அதுக்கும் நாம ஏற்படுத்தின விழிப்புணர்வு தான் காரணம். ஆனா வளர்ந்த நாடுகள் கூட எங்கேயுமே பெண்களுக்கான போதிய பிரதிநிதித்துவம் இன்னும் கிடைக்கல. உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நிறைவேற்றினார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 50 விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை நாம் ஆட்சிக்கு வந்து நடத்தணும். தமிழ்நாட்டில் இப்போ பெண் மேயர்கள் தான் அதிகம். உள்ளாட்சியில உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கிடைக்கணும். அதுதான் திமுகவுடைய லட்சியம். அதுக்காகத்தான் 33 விழுக்காட்டுக்காக தொடர்ந்து போராடுகிறோம். 2017 தலைநகர் டெல்லியிலே இதுக்காக நம்ம மகளிர் அணி சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. நாடாளுமன்றத்திலே தங்கை கனிமொழி இதுக்காக அழுத்தமாக குரல் கொடுத்தார். தமிழ்நாட்டுடைய குரலாக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய பெண்களின் குரலா நாடாளுமன்றத்தில் கனிமொழி பேசினாங்க. தேவையே இல்லாத நிபந்தனையோடு பெண்களுக்கான 33 விழுக்காடு மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கு. தேவையா இல்லாத நிபந்தனையோடு நிறைவேற்றியிருக்கு. அப்ப அது எப்ப நடைமுறைக்கு வரும்னு சொல்ல முடியாத நிலைதான் இருக்கு இன்றைக்கு.
இது எதை காட்டுது? ஆபரேஷன் சக்சஸ், ஆனா பேஷன் டெட் சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கு அவங்களுடைய செயல்பாடு. பெண்களாகிய உங்களுக்கு நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதிகாரம் கிடைப்பதை பாஜக விரும்பல. அதனால பெயரளவுக்கு மசோதாவை நிறைவேற்றிட்டு காலத்தை கடத்துறாங்க. ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இது பெண்களுக்கான ஆட்சி. மகளிர் எல்லோரும் இன்னைக்கு அவ்வளவு மன நிறைவா, மகிழ்ச்சியா, அதிகாரத்தோடு இருக்காங்க. இந்த கூட்டத்துல என்னோட அம்மாவை போல நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு சகோதரிகளாக நிறைய பேர் இருக்கீங்க, ஏன் என்னோட மகள்களாக எத்தனை பேர் வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எது தேவைன்னு பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்மளோட வெல்லும் தமிழ் பெண்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்காக நாம செயல்படுத்துகிற திட்டங்களை முக்கியமான சிலவற்றை மட்டும் இங்க எடுத்து சொல்றேன். பல பேர் குறிப்பிட்டு காட்டி இருக்கிறாங்க, இருந்தாலும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். 1,30,69,831 சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகையை கொடுக்கிறோம். குடும்பங்களுக்காகவும் சமூகத்துக்காகவும் தலைமுறை தலைமுறையா உழைக்கிற பெண்களுடைய உரிமை அது. திட்டத்தின் பேர்லயே உரிமையை கொண்டு வந்து புரட்சியை பண்ணோம். திட்டமும் பெரிய சக்சஸ். தினமும் எத்தனை எத்தனை பேட்டிகள், எத்தனை பேருடைய வாழ்க்கை கதைகள் இந்த திட்டத்தோட வெற்றியை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த உரிமை தொகை பல பெண்களுக்கு சுயமரியாதை ஏற்படுத்தி தந்திருக்கு. நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு. நிறைய பேர் இதன் மூலமா சிறு தொழில் தொடங்குறாங்க. இதுவரை ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் நாம மொத்தம் 28,000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம். இது சமூகத்துல மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவ் இம்பாக்டாக உருவாக்கி இருக்கு. அதே போல நம்முடைய மற்றொரு புரட்சிகரமான திட்டம் தான் மகளிர் விடியல் பயணம். 10 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு தி.மு.க ஆட்சிக்கு வந்திருக்கு. ஸ்டாலின் முதலமைச்சராக ஆகியிருக்கிறார் என்ற மாற்றம். ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள் பெண்களுக்காக நாம செயல்படுத்துகிற திட்டங்களை முக்கியமான சிலவற்றை மட்டும் இங்க எடுத்து சொல்றேன். பல பேர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க, இருந்தாலும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். 1,30,69,831 சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகையை கொடுக்கிறோம். குடும்பங்களுக்காகவும் சமூகத்துக்காகவும் தலைமுறை தலைமுறையா உழைக்கிற பெண்களுடைய உரிமை அது. திட்டத்தின் பேர்லயே உரிமையை கொண்டு வந்து புரட்சியை பண்ணோம். திட்டமும் பெரிய சக்சஸ். தினமும் எத்தனை எத்தனை பேட்டிகள், எத்தனை பேருடைய வாழ்க்கை கதைகள் இந்த திட்டத்தோட வெற்றியை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த உரிமை தொகை பல பெண்களுக்கு சுயமரியாதை ஏற்படுத்தி தந்திருக்கு. நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு. நிறைய பேர் இதன் மூலமா சிறு தொழில் தொடங்குறாங்க. இதுவரை ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் நாம மொத்தம் 28,000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம். இது சமூகத்துல மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவ் இம்பாக்டாக உருவாக்கி இருக்கு. அதே போல நம்முடைய மற்றொரு புரட்சிகரமான திட்டம் தான் மகளிர் விடியல் பயணம். 10 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு தி.மு.க ஆட்சிக்கு வந்திருக்கு. ஸ்டாலின் முதலமைச்சராக ஆகியிருக்கிறார் என்ற மாற்றம். ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள் பவருக்கு வரப்போகிறது என்பது உறுதியாகி இருக்கு. உறுதியாயிடுச்சுல, உறுதியாயிடுச்சுல, கேட்கல, உறுதியாயிடுச்சுல, மகிழ்ச்சி. இப்படி ஒரு பவர்ஃபுல் மாநாட்டை மிக சிறப்பாக இந்த மாநாட்டு பணிகளை எல்லாம் முழுமையாக தன்னுடைய தோளில் சுமந்து வெற்றிகரமாக நிறைவேற்றி காட்டி இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க செயல் வீரர், என்னுடைய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். எந்த களத்துல இறங்கினாலும் அவருக்கு கொடுத்த பணியை பிரம்மாண்டமா செய்யக்கூடியவர் செந்தில் பாலாஜி அவர்கள். மேற்கு மண்டல மாவட்டங்கள் இருக்கிற மக்களோட அன்பும் ஆதரவும் அவருடைய திறமையும் ஒன்று சேர்ந்து நம்மளோட எதிர்பார்ப்புகளை மட்டுமல்ல, அதுக்கு மேல நிறைவேற்றி காட்டக்கூடியவர். அதேபோல் இந்த மாநாட்டுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் என்னுடைய அன்பு தங்கை கனிமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணையாக உடனிருக்கிற மகளிரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கனிமொழியை பொறுத்தவரை கவிஞர், பத்திரிகையாளர், மரபு கலைகள்ல ஆர்வம் கொண்டவர்னு பன்முக திறமை கொண்டவர். எப்பவுமே புன்னகை மாறாத முகத்தோடு இருப்பார். இப்ப பாருங்க, முகத்தை பாருங்க. அதே வேளையில் நாடாளுமன்றத்திலே உரிமை குரல் எழுப்பும் போது கர்ஜனை மொழியாகவும் சீருவார். அது மட்டுமல்ல, தேர்தல்னு வந்துட்டாலே திமுகவோட தேர்தல் அறிக்கைகளுடைய எப்பவுமே தேர்தல் அறிக்கை தான், திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பவுமே ஒரு ஹீரோ. அந்த ஹீரோவையே தயாரிக்கும் பொறுப்பை இப்ப அவர் ஏற்றிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த பணியை அவர் செஞ்ச போது முழுமையான வெற்றி பெற்றோம். ஆக நிச்சயம் உறுதியா சொல்றேன், வரும் சட்டமன்ற தேர்தலை மாபெரும் வெற்றியை பெறப்போகிறோம், அது உறுதி. நிறைய பேர் இப்ப எதுக்கு மகளிர் மாநாடுன்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புவது, பெண்களின் முன்னேற்றமே நாட்டினுடைய முன்னேற்றம், பெண்களின் வெற்றியே சமூகத்தின் வெற்றி.
அடிமைத்தனத்தை பிரேக் பண்ணி பகுத்தறிவு சுடரை கையில ஏந்தி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி எழுப்பிய தமிழ்நாடு முன்னேற்ற. சிம்பிளா சொல்லணும்னா திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. ஏன் பெண்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சிலருக்கு இயல்பா கேள்வி வரும். பெரியார்கிட்டையும் இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? அந்த பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பயன்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு, உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய மகள்கள், உங்களுடைய மனைவி, உங்க தாய்மார்களுக்கு தான் போய் சேருது. அவங்க முன்னேறினா உங்களுடைய சுமையும் தான் குறையும்னு ரொம்ப பிராக்டிக்கலா பதில விளக்கமா தந்தார் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியாருடைய பதில் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பதிலும். பெண்கள் முன்னேறினாதான் ஒட்டுமொத்த சமூகம் முன்னேறணும்னு நாம இவ்வளவு செய்யறோம். ஆனா ஒன்றியத்தில் ஆட்சி நடத்துகிற பாஜக அரசு என்ன பண்ணியிருக்கு சொன்னாங்களே, தம்பி உதயநிதியும் சொன்னார், தங்கை கனிமொழியும் குறிப்பிட்டு சொன்னார், நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு துணையாக இருந்த திட்டம் எது? மகாத்மா காந்தி பெயரில் 100 நாள் வேலை திட்டத்தை இன்னைக்கு இழுத்து மூடி இருக்கிறாங்க. நான் டேட்டாவோட சொல்றேன், கடந்த 4 ஆண்டுகள்ல 100 நாள் வேலை திட்டத்துல பயனடைந்தவருடைய விழுக்காடு எத்தனை விழுக்காடு பெண்கள் தெரியுமா? சொன்ன ஷாக் ஆகிடுவேன். 88% பெண்கள் தான். பெண்களுக்கு வாழ்வளித்த இப்படிப்பட்ட திட்டத்தை தான் நிறுத்தி இருக்காங்க. இதனால கிராம பொருளாதாரமும் பணப்புழக்கமும் அடிவாங்க போகுது. பாஜகவோட இந்த நடவடிக்கை பெண்களுக்கு முற்றிலும் விரோதமானது. அதுக்கு ஒத்து ஊதுறது யாரு? எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்தல, 125 நாளா உயர்த்திருக்காங்கன்னு பச்சை பொய்ய பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்காரு. யாரு? திரு எடுபடி பழனிசாமி அவர்கள். ஏற்கனவே ஆண்டுக்கு சராசரியாக 47 நாள் தான் வேலை கொடுத்திருக்காங்க. இனி அதுவும் கொடுக்க போறதில்ல. இது போதாதுன்னு புது திட்டத்துல நிதி சுமையும் மாநிலங்களுடைய தலையில கட்டிட்டாங்க. இன்னும் எக்கச்சக்க கண்டிஷன் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்த்தா இதுவரை கிடைச்ச 40 சொச்ச நாள் கூட இனி வேலை தெரியாத, கிடைக்குமான்னு தெரியாத நிலையில நாம இருக்கோம்.
எதையாவது படிச்சாதானே இதெல்லாம் திரு பழனிசாமிகளுக்கு புரியும். கமலாலயத்தில் எழுதி கொடுக்கறத அறிக்கையை அதிமுக லெட்டர் பேட்ல வெளியிட்டு அத்தோட கதை முடிஞ்சிச்சு போயிடுறாரு. ஒரு படி மேல போய் பாஜக சங்கிகளை கூச்சப்படக்கூடிய அளவுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை அது ரத்துக்கு முட்டு கொடுத்து கத்துறாரு, சுத்துறாரு. இப்படிப்பட்ட துரோகங்களையும் தடைகளையும் தாண்டித்தான் திராவிட மாடல் ஆட்சியில நாடே திரும்பி பார்க்கக்கூடிய சாதனைகளை நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் நெஞ்சை நிமித்தி பெருமையோடு சொல்றேன், திராவிட மாடல் ஆட்சி போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சாதனை செஞ்ச அரசு இருக்கவே முடியாது. இது எல்லாமே தொடக்கம் மட்டும்தான், இன்னும் நிறைய செய்ய போறோம். திராவிட மாடல் 2.0 இப்ப இருக்கக்கூடிய திட்டங்களை விரிவுபடுத்த போறோம். இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா நீங்க தான் வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணணும். என்னதான் ஆண்கள் போனாலும் அவங்களால வாசற்படி வரை தான் போய் பிரச்சாரம் பண்ண முடியும். இதே பெண்களான நீங்க ஆளுக்கு போலாம், கிச்சன் வரைக்கும் போலாம். வீட்டுக்குள்ள மட்டுமல்ல, அந்த வீட்டு பெண்களுடைய மனசுக்குள்ளே நீங்க நிச்சயம் போக முடியும், நுழைய முடியும். உங்க கிட்டதான் அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கு. அதை முழுமையாக பயன்படுத்தி நம்ம திட்டங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் போன்ற பல்வேறு மகளிர் நல திட்டங்கள் தொடரணும்னா இந்த ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சி தொடர வேண்டும் என்று நீங்க எடுத்து சொல்லுங்க. உங்கள் மகளிர் அணியில எல்லாருடைய பணிகளையும் நான் உன்னிப்பா கவனிச்சுட்டு தான் இருக்கேன். சோசியல் மீடியாவுக்கு இப்போ பெரிய அளவு ரீச் இருக்கு. அதை நாம முழுமையாக பயன்படுத்திக்கணும். மகளிர் அணியில குறிப்பிட்டு சொல்லணும்னா அனிச்சம் கனிமொழி, மருத்துவர் யாழினி போன்றவருடைய சோசியல் மீடியா செயல்பாடுகள், விவாதங்கள் சிறப்பா இருக்கு. எல்லாரும் பாராட்டுறாங்க. இவங்களை போல இன்னும் எத்தனையோ பேர் சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க.
இந்தியாவின் பெரிய புதிய செய்தி, சன்ட்ராப் தான் டேஸ்டியஸ்ட் பீனட் பட்டர். ஹனி சேர்த்ததால் இது ஆச்சு வண்டர். இதோட டேஸ்ட் ரொம்ப பெட்டர். ஆமாங்க ஸ்ட்ராங் இ அண்ட் அதுதான் இதோட சிறப்பம்சம்.
இப்போது சன்ட்ராப் பீனட் பட்டரில் இருக்கிறது ஹனி, அதாவது ஸ்ட்ராங் ஆவதற்கான டேஸ்டி வழி.
உங்க குடும்பத்துல ஒருத்தன் தான் நான். அதனால்தான் உரிமையோடு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டு பெண்களின் முன்னேற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமைந்தே தீரணும். அதுக்காக உங்க பணியை இப்பவே தொடங்கணும். என்ன, எல்லாரும் ரெடியா?
இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா. பல்லடத்துல ஒலிக்கிற உங்க குரல் தமிழ்நாடு முழுக்க கேட்கட்டும். பெண்களை மிஞ்சின பேராற்றல்னு எதுவுமே இல்லை. வீட்லயும் சரி நாட்டிலையும் சரி பெண்களான நீங்க முடிவு பண்ணிட்டா அதை யாராலும் மாத்த முடியாது. வெல்லும் தமிழ் பெண்களை வெற்றியை தேடித்தாங்க. நான் மீண்டும் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், அடுத்து அமைய இருக்கக்கூடிய திராவிட மாடல் 2.0 பெண்களுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும். உங்க எல்லாருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு மனிதவள மேலாண்மை.